ஆன்மீக அன்பர்களுக்கு இந்த சேனல் மூலமாக என்னென்ன நன்மைகளை உருவாக்கணுமோ பலவித சந்தேகங்களுக்கு நன்மைகளை உருவாக்கி நாட்டிலுள்ள ஆன்மீக அன்பர்கள் எல்லாருமே பலனடையணுங்கிறதுக்காகவே இந்த சேனல் உருவாக்கப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். பலவிதமான சேனல்கள் இருந்துருக்கு நாட்டில். ஆனால் நமது சேனல் இந்த குழந்தைகள் மட்டும்தான் எல்லா ஜனங்களுக்கும் என்ன நன்மையை எடுத்துரைக்க முடியுங்கிறத விரும்பி கேட்டு போட்டுருக்கா. அதனால் ரொம்ப பிரகாசமாக வரணுங்கிறத பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்றைக்கி அற்புதமான கேள்வியை கேட்டிருக்கார். என்ன கேள்வி கேட்டாருன்னா, இந்த தோஷம்னா என்ன, இந்த தோஷத்தினால என்னென்ன பாதிப்புகள் உண்டாகிறது, என்னென்ன கிரகங்களுக்கு என்னென்ன பரிகாரம் செஞ்சால் நல்லது அப்படிங்கிறத இன்றைக்கி கேட்டிருக்கார். ரொம்ப அற்புதமான கேள்வியாக இருக்குது. நல்ல இந்த அதர்வண வேதத்தில் சக்கரவர்த்திங்கிற பட்டத்தை பெற்றனா இன்றைக்கி இந்த தோஷத்தை பற்றி கேட்கும்போது உண்மையை எடுத்து கூற வேண்டியதாக இருக்குது. தோஷம்னா ஒரே தோஷம்தான், அதுதான் இன்றைக்கி உருவாகக்கூடிய ஜலதோஷங்கிறது. இந்த ஜலதோஷம் அதிகமானால் பலவிதமான சரீரத்தை சிரமத்தை கொடுத்து உடம்பை பாதிக்க வைக்கிறது. ஆனால் இவர் குழந்தைகள் கேட்ட மாதிரி இந்த சேனலில் கேட்ட மாதிரி என்ன முக்கியமானதுன்னா, என்ன தோஷம் முக்கியமானதுன்னா வாழ்க்கையில் சந்தோஷம் ஒண்டி தான் முக்கியமானது. இந்த சந்தோஷத்தை எப்படி அனுபவிக்கிறது அப்படின்னா, ஒரு தோஷங்கிறது எந்த விதமான தோஷமும் கிடையாது. ஏற்கனவே பிரம்மா உருவாக்கி, சிருஷ்டிகர்த்தாவான பிரம்மா உருவாக்கினது சப்த கிரகங்கள். இந்த சப்த கிரகத்தை கொண்டு பார்க்க போனால் தோஷமே கிடையாது. இந்த ராகுவும் கேதுவும் சாயா கிரகமாக ஒரு மனோபயம் ஏற்படணும். ஒரு மனுஷனுக்கு பாம்புன்னா பயம் வருது, ஒரு மாத்திரை சாப்பிட்னா பயம் வருது, நடுப்புற ஏதாவது ஒரு இன்சிடெண்ட் ஏற்படணுன்னா ஒரு பயம் வருது. இதே மாதிரி ஒரு மனுஷனுக்கு ஒரு பயம்னு இருந்தால்தான் அந்த பயத்தோடையே நல்ல காரியத்தை செய்வான், நல்லதை நடத்தி செய்வாங்கிறதுக்காக இந்த ராகுவும் கேதுவும் இணைக்கப்பட்டது. இந்த தோஷங்கள்லாம் என்னென்ன பண்ணுன்னா ஒன்றுமே பண்ணாது இந்த தோஷங்கள். காரணம் என்னென்னா, இப்போ ஒரு கோவில் எடுத்துட்டேன்னா பிரதானமாக இருக்கக்கூடியது ஒரு விநாயகர் கோவில் வச்சும் ஒரு விநாயக பெருமான் கோவில் இருக்குது. அந்த கோவிலில் முருகன் இருக்கார், பிராகாரத்தில் பார்வதி பரமசிவன் இருக்கார், ஒரு மகாவிஷ்ணு இருக்கார். அதேமாரி நவகிரகங்களும் இருக்குது. நவகிரகங்கள் எங்கே இருக்குது? ஒரு மூலையில் ஒதுங்கி இருக்குது. அவாலே மூலையில் ஒதுங்கி நிற்கிறா. அப்போ கணபதியினுடைய பார்வை பட்டாலே மூலத்தில் பிரதானமாக இருக்கக்கூடிய கணபதி அனுகிரகம் பரிபூர்ணமாக இருந்தாலே இந்த கிரகங்கள் தோஷங்கள் ஒன்றுமே பண்ணாது. இன்னொரு அற்புதமான கேள்வியை கேட்டிருக்கா. இந்த திருமண தடைங்கிறது இது செவ்வாய் தோஷங்கிறால அதுக்கு பிராயச்சித்தம் பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறா. செவ்வாய் தோஷங்கிற ஒரு தோஷமே கிடையாது. காரணம் என்னென்னா, செவ்வாங்கிறவர் மந்தகாரகன், தாமதத்தை ஏற்படுத்துவாரே தவிர தடையை ஏற்படுத்தவே மாட்டார். இப்போ ஏற்படக்கூடிய குழந்தை நாளைக்கு ஏற்படும், அதுதான் செவ்வாய் ஏற்படுவார். இது ஒரு தோஷமே கிடையாது. இன்றைக்கு பிறக்க போகிற குழந்தை நாளைக்கு பிறக்க போகிறது, இது ஒரு தோஷம் இல்லை, தாமதம். அதுக்கு ஒரு செவ்வாய் தோஷங்கிறத ஏற்படுத்தினா அருமையான பார்க்க போனால் சோமவாரம்னு சொல்கிறோம் திங்கக்கிழமைக்கு, செவ்வாய்க்கிழமைக்கு மங்களவாரம்னு சொல்கிறோம். இந்த மங்களத்தை கொடுக்கக்கூடியவன் தான் செவ்வாய். அதனால் அந்த மங்களத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் நல்லதை தான் ஒரு கொடுப்பானே தவிர கெடுதலையே பண்ண மாட்டான். என்ன காரணம்னா, சரித்திரத்திலேயே அசுரனுக்கும் தேவியானவளுக்கும் பல ஆண்டு காலம் யுத்தம் நடக்கிறது, பல ஆண்டுகள் யுத்தம் நடந்துட்டுருக்கு. காரணம் என்ன? அரக்கர் படையும் யுத்தம் பண்ணுறது, இங்கே தெய்வீகத்தன்மையான தேவி சக்தியினுடைய படைகளும் யுத்தம் பண்ணுறது. யாரும் ஜெயிச்ச பாடு இல்லை. ஆனால் திடீர்னு ஜாதகத்தில் கூட எல்லாரும் எழுதுவா, கன்யாம் கனக சம்பன்னாம் அப்படிங்கிற ஒரு வாச்சகத்தை குறிப்பிடுவா. திடீர்னு அம்பாள் என்ன பண்ணுறாருன்னா சின்ன குழந்தையா உருமாறிடுறா. துளியோண்ட குழந்தையா இருக்கும்போது அப்போ தான் அவனுக்கு ஒரு மனோபயங்கிறது அசுரனுக்கு ஏற்படுறது. திடீர்னு யுத்தம் பண்ணிகிட்டே இருக்கும்போதே திடீர்னு குழந்தையா காட்சி அளிக்கிறாளே, இவளால் நமக்கு ஆபத்து வருமோ அப்படிங்கிறது ஒரு மனசில் கேள்விக்குறியா படுறது இந்த அசுரனுக்கு. எதுக்காக இந்த சொல்ல வரேன்னா, இந்த தோஷத்தை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த சரித்திரத்தையே நான் சொல்ல வரேன். அப்போ என்ன பண்ணுறான் அசுரன், உண்மையான தேவியாக இருந்தால் உன்னுடைய படைகளையும் போய் சொல்லு, என்னுடைய படைகளையும் நான் போய் சொல்கிறேன், ரெண்டு பேரும் நேருக்கு நேர் யுத்தம் பண்ணி பார்ப்போங்கிறான். உடனே அம்பாள் என்ன பண்ணுறா, பரமேஸ்வரன் கொடுத்த சூலத்தாலையும் விஷ்ணு கொடுத்த சக்கரத்தாலையும் விளையாடுறா அசுரன்ட்ட. விளையாடும் போதே அவன் கீழே விழறான். தன்னுடைய பாதத்தை தூக்கி சிரிச்சுட்டே ஒரு ஆக்ரோஷமான தன்மையில் ஹிருதயத்தில் காலை வைக்கிறா. அம்மா தாயே, உனக்கு இதுக்கு தான் நான் யுத்தத்துக்கே கூப்பிட்டேன், உன்னுடைய பாதம் என் மேலே படுறதுக்கு நான் எத்தனை ஜன்மா புண்ணியம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லும்போதே அந்த அசுரனுக்கு ஞானோதயம் பிறந்துடுறது. அப்பேற்பட்ட மகிஷாசுரனுக்கு, அப்பேற்பட்ட அசுரனுக்கே ஞானோதயம் பிறக்க வச்ச நீ எனக்கு இந்த கர்ப்பத்தை தரிக்க வைக்கக்கூடாதா? எனக்கு இந்த மாங்கல்ய தாரணத்தை பண்ணுறதுக்கு தடையில்லாமல் ஆசீர்வாதம் பண்ணப்படாதா அப்படிங்கிறா. என்ன காரணம்? அந்த அசுரனுக்கே அனுகிரகம் பண்ண தினமானது மங்களவாரம் சாயரக்ஷ. அதனால தான் செவ்வாய்க்கிழமையில் அம்பாளுக்காக தீபத்தை போட்டு ரொம்ப அற்புதமாக மனசார பிரார்த்தனை பண்ணிக்கலாம். எப்படி பிரார்த்தனைன்னா, உங்களுக்கு மந்திரங்கிறது வேண்டாம், நம்ம அம்பாலை நினச்சி கையில் ரெண்டு கையிலையும் ரெண்டு மஞ்சளை வச்சுண்டு ஒரு 100 தடவை அம்பாலை ஓம் சக்தின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த மஞ்சளை தேய்ச்சி வயிற்றுல பூசிண்டாலே மலடியாக இருந்தாலும் குழந்தை பிறக்குங்கிறத சரித்திரத்திலேயே சொல்கிறா. அதேமாரி மாங்கல்ய தடையாக இருந்தாலும் அந்த கம்ப்ளீட்டாக அந்த மஞ்சளை நினச்சி ஹிருதயத்தில் பூசிண்டு வந்தாலே சகல சுபகாரியமும் ஏற்படுங்கிறா. இப்போ கூட நம்ம சேனலில் நான் விரதம் இருக்கேன், எனக்கு ஒரு 8 வருஷமாக குழந்தை இல்லை, நான் விரதம் இருக்கேன்னு சொல்லி சேனலில் கேட்டிருக்க அவளுக்கு ஒரு சின்ன இது சொல்கிறேன். தெய்வானுகிரகம் மட்டும் 90% இருந்தால் கூட நம்மளுடைய மனசு கட்டுக்கோப்பாக வரணும், சரீரத்தை சுத்தப்படுத்தி வச்சுக்கணும். எப்படி அப்படின்னா, எந்த அளவுக்கு அந்த தர்ம பத்னியானவள் மனைவியானவளுக்கு ஒரு ஜீரகத்தை எடுத்து அந்த ஜீரகத்தை ஒரு தட்டில் வச்சுண்டு ஓம்னு மட்டும் அதில் எழுதுங்கோ, அதை கையில் வச்சுன்னு மனசார அம்பாலை நினச்சி டெய்லி அந்த ஜீரகத்தை போட்டு அந்த தர்ம பத்னியான மனைவி சாப்பிட்டும். எந்த அளவுக்கு உடம்புக்கு குளிர்ச்சியான இந்த வெங்காயம் தயிரும் ரெண்டும் இந்த புருஷா சேர்த்துக்கிறாளோ, தெய்வானுகிரகமும் இருக்கும்போது அந்த தடைகள் நீக்கும்போது இந்த குளிர்ச்சியும் இந்த கர்ப்பப்பை சுத்தமான ஜீரகமும் சாப்பிடும்போது கரு தரிக்கக்கூடிய தன்மை தானாக உருவாருது. காரணம் என்னென்னா, அந்த அம்பாலே அந்த வயிற்றுல குழந்தையாக பிறக்கிறதுக்கு உருவெடுத்து அனுகிரகம் பண்ணுறா. அதனால் போய் கோவிலில் போய் சிரமப்படுறதோட நீங்கள் இல்லத்தில் திரும்பி திரும்பி சொல்கிற இந்த ஒவ்வொரு சந்தேகத்திலையும் நம்ம சேனல் மூலியமாக நிறைய புண்ணியத்தை பண்ணின்னு இருக்கா. அதேமாரி நம்ம சேனலை பார்த்து நல்ல நீங்களும் அனுகிரகத்தை பெறுங்கோ, தெய்வானுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கும். ஓம் சக்தி.